ராமாயணத்தில் ராமர் பிறக்கிறதுக்காக தசரத மன்னர் ஒரு யாகம் பண்ணார். அதுதான் புத்திர காமேஷ்டி யாகம். அந்த யாகத்தை பண்ணி கொடுத்தவர் தான் மகரிஷி ரிஷ்யஸ்ரிங்கா. அவரோட பேர் தான் மருவி ரிஷ்யஸ்ரிங்காங்கிறது சிருங்கேரி அப்படின்னு சொல்லி மங்களூரில் ஒரு முக்கியமான கோவிலாக இருக்குது. அவரை தொடர்ந்து வாழ்ந்து வந்தவர் தான் ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார். அவர் எழுப்பிய கோவில் தான் சாரதாம்பாள் அப்படிங்கிற சரஸ்வதி தேவியோடைய கோவில். இது ரொம்ப ஸ்டடீஸ்க்கெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான ஒரு கோவில். அவர் வாழ்ந்தப்போ ஒரு விஷயத்தை இங்கே பார்த்து அதனால தான் இந்த இடத்துல கோவில் கட்டணும்னு முடிவு பண்ணார். அது என்னன்னா, நல்ல ஒரு மதிய நேரத்தில் வெயில் சுட்டெரிக்கும் போது அந்த டைமில் ஒரு தவளை வந்து பிரசவிச்சிருக்கு. அந்த பிரசவம் பார்க்குற நேரத்தில் கூட ஒரு பாம்பு வந்து அதுக்கு வெயில் தான் படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி படம் எடுத்து நிழல் குடையாக இருந்திருக்கு. ஸோ அதை அவர் பார்த்ததுனால இந்த இடத்தோட மகிமையினால இப்படி ஒரு பாசிட்டிவாக ஒரு உயிர்கள், அதாவது பிறப்பிலேயே எதிரியாக இருக்கக்கூடிய இரண்டு உயிர்கள் கூட இவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது, ஹார்மோனியாக இருக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சு கோயிலில் வந்து நிறுவனதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோயிலை ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி நம்ம சேனல் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் கீழே ஒரு கிளிக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் மங்களூர் நிறைய இடங்களுக்கு நம்ம போயிருந்தோம். அந்த எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மற்ற வீடியோஸும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.